கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கிறிஸ்தவத்திலே ரட்சிப்பு ரட்சிப்பு என்று நாம் சொல்வோம். ரட்சிக்கப்பட வேண்டும். இந்த ரட்சிப்பு என்பது ஒரு விலையேற பெற்ற ஈவு. It is a very precious gift. அதை குறித்து நாம் மிகுந்த ஜாக்கிரதையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். எபிரெயர் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் பின்வருமாறு கூறுகிறது: ஆகையால் நாம் கேட்டவைகளை விட்டு விலகாதபடிக்கு அவைகளை மிகுந்த ஜாக்கிரதையாய் கவனிக்க வேண்டும். இது எபிரேயருக்கு எழுதப்பட்ட நிருபத்திலே காணப்படுகின்ற முதல் எச்சரிப்பின் செய்தி, the first warning message. இந்த மாதிரி 5 எச்சரிப்பின் செய்திகளை இந்த எபிரேயருக்கு எழுதப்பட்ட நிருபத்திலே நாம் வாசிக்கலாம். அதை ஒன்றின் பின் ஒன்றாக நாம் கவனிப்போம். இந்த எச்சரிப்பின் செய்திகள் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், ஆண்டவர் நமக்கு அருளிய இந்த விலையேறப்பெற்ற ரட்சிப்பை குறித்து நாம் அசதியாய் அஜாக்கிரதையாய் இருக்கக்கூடாது என்பதை நினைவுபடுத்த. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலும் கூட அப்போஸ்தலனாகிய பவுல், நாம் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் என்று பவுல் கூறுகிறார். அந்த பிலிப்பு பட்டணத்து மக்களை பார்த்து, நான் உங்களோடு இருந்தபோது நீங்கள் எப்படி பரிசுத்தமாக இருந்தீர்களோ அதே போல் நான் இல்லாத போதும் கூட உங்களுடைய ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் என்று கூறுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட இந்த ரட்சிப்பை குறித்து பேசும்பொழுது, இது இடுக்கமான வாசல், இதற்குள்ளாக நுழைவதும் கடினம், அந்த பாதையில் செல்வதும் கடினம், அந்த முடிவிலே நாம் சென்று எட்டுவதும் மிக கடினம் என்று கூறுகிறார். எனவே ரட்சிப்பு என்பது ஒரு விலையேற பெற்ற பொக்கிஷம். ஏன் இந்த ரட்சிப்பு விலையேற பெற்றது? ஏன்னா எந்த ஒரு மனிதனாலும் தன்னுடைய சொந்த முயற்சியினாலும் இந்த ரட்சிப்பை சம்பாதிக்க முடியாது. No man can earn it, எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும். ஆகையினாலே தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவானவர் மனு உருவேற்று இந்த பூமிக்கு வந்து கன்னியின் மகனாய் தோன்றி பாவமற்றவராய் வாழ்ந்து மனிதர்களுடைய பாவத்தை தன் மீது சுமந்து கொண்டு நமக்காக சிலுவையிலே மரித்து உயிர்த்தெழுந்து இந்த ரட்சிப்பை நமக்கு சம்பாதித்து கொடுத்திருக்கிறார். ஒரு பொருளின் விலை அதற்கு எவ்வளவு கிரயம் நாம் செலுத்துகிறோம் என்பதை பொறுத்தது. The value of an object is determined by what is the price paid for it. இப்போ தங்கத்தை ஏன் எல்லாம் விலையேற பெற்றதா நினைக்கிறாங்க? ஏன்னா அதுக்கு நம்ம அதிக விலை கொடுத்து நம்ம வாங்கணும். ஒரு கிலோ தக்காளி வாங்குற மாதிரி நம்ம தங்கம் வாங்கிட முடியாது. ஆகையினால தான் தங்கத்தை நம்ம என்ன பண்ணுறோம், ரொம்ப உயர்வாக பார்க்குறோம். அப்போ என்னுடைய ரட்சிப்பிற்காக என்ன விலை கொடுக்கப்பட்டது? நித்திய தேவகுமாரன் பரிசுத்தமான ஆண்டவர் எனக்காக பரிகார பலியாய் கல்வாரி சிலுவையிலே மரித்து இந்த ரட்சிப்பை எனக்கு சம்பாதித்து கொடுத்திருக்கிறார். அப்போ தேவனுடைய பார்வையிலே இந்த ரட்சிப்பிற்காக அவர் ஒரு மிகப்பெரிய விலை கிரயம் கொடுத்திருக்கிறார். தன்னுடைய ஒரே பேரான குமாரனையே அவர் கல்வாரியிலே நமக்காக ஒப்பு கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த ரட்சிப்பு எபேசியர் 2ஆம் அதிகாரம் 8-10 வசனங்களின்படி இது இலவசமாய் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது தேவனுடைய ஈவு. இவ்வளோ பெரிய விலையை கர்த்தர் செலுத்தியிருந்தாலும் அதை மனிதர்களுக்கு இலவசமாக கொடுக்குறார். ஏன்னா அதை அவர் இலவசமாக கொடுக்கல அப்படின்னா நம்மளால் பெற்றுக்கொள்ளவே முடியாது. அப்போ இது தேவனுடைய ஈவாக இலவசமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதுனாலே நாம் அதிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எதை குறித்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? முதலாவது, நாம் கேட்டவைகளை விட்டு விலகாதபடிக்கு. இது கர்த்தருடைய வசனத்தை குறித்து கூறுகிறது. இங்கே எபிரேயருக்கு எழுதின ஆக்கியோன் அப்போஸ்தல உபதேசத்தை குறித்து பேசுகிறார். இந்த அப்போஸ்தலருடைய உபதேசம் தான் புதிய ஏற்பாடாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அப்போஸ்தலர்கள் இயேசு கிறிஸ்துவை குறித்து என்ன போதித்தார்களோ அதை விட்டு நாம் விலகக்கூடாது. அடுத்து, மிகுந்த ஜாக்கிரதையாய் கவனிக்க வேண்டும். இந்த வேதத்தில் என்ன எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை குறித்து நாம் அதிக கவனம் செலுத்தி அந்த வேதத்தை வாசித்து அதை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க ஜாக்கிரதை உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். எனவே எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய ரட்சிப்பு என்பது வெளியேற பெற்ற உண்டு. அதை நம்ம இலவசமாக நம்ம பெற்றுக்கிறோம். அதை நம்ம இலவசமாக பெற்றுக்கொண்டனால அநேக நேரத்தில் அதனுடைய மதிப்பை நாம் அறியாமல் இருக்கிறோம். எனவே தான் எபிரேயருக்கு எழுதின ஆக்கியோன் சொல்கிறாரு, உங்களுடைய ரட்சிப்பை குறித்து நீங்கள் மிகுந்த ஜாக்கிரதையாய் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். தேவன் தாமே அவர் அருளிய இந்த விலையேற பெற்ற ரட்சிப்பை ஒரு பொக்கிஷமாக நினைத்து அவருக்கு நன்றி உள்ளவர்களாய் அவர் மீது அன்பு செலுத்தி பரிசுத்தமாய் வாழ நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.